சிறுபான்மை மக்களை பாதுகாக்கும் அரசாக திமுக காங்கிரஸ் கூட்டணி திகழ்ந்து வருகிறது என்று விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் தெரிவித்துள்ளார். விருதுநகர் பெரிய பள்ளிவாசல் தெருக்களில் கூட்டணி கட்சியினருடன் மாணிக்கம் தாகூர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பிரச்சாரத்தின் பொழுது பேசிய மாணிக்கம் தாகூர், மோடி அரசு பிக் பாக்கெட் அடித்து பொதுமக்களின் பணத்தை பெரிய முதலாளிகளிடம் கொடுக்கிறது என்று விமர்சனம் செய்தார். பாஜகவின் மதவாத வெறுப்பு அரசியல் ஒருபோதும் எடுபடாது என்றும் அவர் கூறினார்.
ஏழை தாய்மார்களுடைய பணங்கள் பணத்தை எடுத்து பிக் பாக்கெட் எடுத்து பெரும் பணக்காரருக்கு கொடுக்கின்ற மோடியினுடைய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். வெறுப்புக்கு இடமில்லாத ஊராக விருதுநகர் இருக்கிறது. ஆனால் இதிலே வெறுப்பை விதைப்பதற்காக பாஜகவும் ஆர் எஸ் எஸ் முயல்கிறது. அந்த வெறுப்பு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு தோல்வி அவசியம். அவர்களை தோற்கடித்தால் தான் அவர்கள் இந்த வெறுப்பை நிறுத்துவார்கள். தமிழகத்தை வெறுப்பு அரசியலிருந்து மீட் வரவிடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் தளபதியார். அவரோடு துணை நிற்போம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.